Hi viewers, welcome to Tamil information. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, பூச்சிகளை பற்றி எக்கச்சக்கமான டிஃப்ரெண்ட் ஃபேக்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்குனே ஒரு லைக் பட்டன் தட்டி விட்ருங்க. அப்போ தான் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ரொம்ப நெக்ஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிலந்தி எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், இல்லை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அது வலை கட்டும் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வலை எதுக்கு கட்டுக்குன்னு யாராச்சும் நினச்சிருக்கீங்களா? நீங்களாம் நினச்சிட்டு இருக்கலாம் தப்பு. அது சும்மா தங்க இருக்குது, அதில் உட்காரக்கு தான் நினச்சிட்டு இருப்போம், அது தப்பு. அதோட இரை இருக்குல்ல, அந்த வலையில் வந்து உட்காந்துச்சுன்னா அந்த வலையை எப்பயுமே அது கால் காலில் தான் வச்சுருக்குமாமா. அந்த காலுக்கு லைட்டாக அசையுமாமா. அதுக்கப்புறம் அந்த இரையை பிடிச்சி சாப்பிட்ருமாமா. எவ்வளோ புத்திசாலித்தனமாக யோசிச்சிருக்கு பாருங்கள். எல்லாருமே தேள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேளுக்கு இருக்குல்ல, அதுக்கு காதே கிடையாதாம்மா. ஒரு காது கூட கிடையவே கிடையாதாம்மா. ரொம்ப ரொம்ப சோகமான ஃபேக்ட். கரப்பான்பூச்சி பார்த்தீங்கன்னா வீட்டில் அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கும், செவுத்துலலாம் ஏறும். அது எது எதுக்கு எப்படி ஏறுன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முதுகெலும்பு ஒன்று கூட கிடையாதாம்மா. அதனால தான் எப்படிப்பட்ட செவுருலையும் ஏறுமாமா. அது இருந்தாலும் கரப்பான்பூச்சி பதினாறு முட்டை தான் இடுமாமா. பதினாலு முட்டை பதினஞ்சு முட்டை சராசரியாக விடவே விடாதாம்மா. எல்லா கரப்பான்பூச்சியும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அக்யூரேட்டாக பதினாறு முட்டை தான் விடுமாமா. அதுக்கு மேலே ஒன்று அதிகமாகவோ இல்லை ஒன்று கம்மியாகவோ விடவே விடாதாம்மா முட்டை. வெட்டுக்கிளி பார்த்துருக்கீங்களா? வெட்டுக்கிளி சில இது பச்சை கலரில் இருக்கும், சில இது ப்ரௌன் கலரில் இருக்கும். அதுக்கு காது பார்த்தீங்கன்னா அதோட காலில் அமைஞ்சிருக்காமா. எவ்வளவு சிறப்பம்சங்கள் பார்த்தீங்கன்னா நமக்குலாம் மண்டைக்கிட்ட அமைஞ்சிருக்கு. எக்கச்சக்கமான உயிரினங்களுக்கு மண்டைக்கிட்ட தான் அமைஞ்சிருக்கு. அதோட காலுக்கிட்ட அமைஞ்சிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அது அதிர்வுகள்லாம் நில அதிர்வுகளை கரெக்டாக அக்யூரேட்டாக பண்ணிக்கும். வெள்ளம் வருது, புயல் வருதுன்னா முன்கூட்டியே விலங்குகள் பூச்சிகளுக்கெல்லாம் தெரிஞ்சிடும்ல. அதனால தான் ஒரு அருமையான படைப்புன்னே சொல்லணும் வெட்டுக்கிளியை. அடுத்த ஃபேக்ட்ஸ்குள்ளே போகிறதுக்குமே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. தேனிக்கிட்ட யாராச்சும் கொட்டு வாங்கியிருக்கீங்களா? தேனி கொட்டுச்சுன்னா இப்போ ஒரு தேனி உங்களை வந்து கொட்டிருச்சு, திரும்ப வந்து அதே தேனி உங்களுக்கு கொட்டவே கொட்டாதாம்மா. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு வாழ்க்கையில் ஒரு மனிதனை ஒரு தேனி ஒரு தடவை தான் கொட்டுமாமா, திரும்பி வந்து கொட்டவே கொட்டாதாம்மா. அதோட பண்பு பார்த்திங்கன்னா எவ்வளோ அருமையாக இருக்குது. சிலந்தி இருக்குல்ல, அது எக்கச்சக்கமான வீட்லேயே இருக்கும், சில காடில் கூட இருக்கும். சிலந்தி பார்த்திங்கன்னா ஒரு சமயத்தில் ஆறுநூறு முட்டை வரைக்கும் இடுமாமா. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான ஃபேக்ட்ஸ் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா பார்க்க தம்மா தூண்டு இருக்குது, அது உடம்புக்குள்ள ஆறுநூறு முட்டையை வச்சு ஒரே சமயத்தில் ஒரு நாள் அது எவ்வளோ பெரிய அமேசிங்கான ஃபேக்ட்ஸ் தானே. சொல்லப்போகிற ஃபேக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருப்போம். தேனிலாம் பார்த்தீங்கன்னா கூடு கட்டும். என்ன நினச்சிட்டு இருப்போம்? தேனி போய் அதுக்குள்ளே தான் வாழுது, அதுக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்குன்னு நினச்சிட்டு இருப்போம். அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம் தான் சொல்லி ஆகணும். தேனி பார்த்தீங்கன்னா தேன் சேமிக்க வைக்க சேமிக்க மட்டும்தான் கூட்டை பயன்படுத்துதாமா. மிச்சம் எதுக்குமே கூட்டு கூட இல்லையாமா. வெளியே தான் வந்து ரெஸ்ட் எடுக்கும், சுற்றிட்டே இருக்குமாமா. அதனால் நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, தேனி பார்த்தீங்கன்னா கூட்டுக்கு வெளியே தான் வாழுமாமா. ஃபேக்ட்ஸ்குள்ளே பார்க்குமே ஒரு லைக் பண்ண தட்டி விட்ருங்க. அப்போ எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். எட்டு கால் பூச்சி எல்லாம் பார்த்துருப்பீங்க, இல்லை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு எட்டு கால் இருக்கிற மாதிரியே அதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு கண்ணும் இருக்காமா எட்டு கால் பூச்சிக்கு. ரொம்ப ரொம்ப அமேசிங் ஃபேக்ட்ஸ் தான் சொல்லி ஆகணும். அது திரும்ப எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும், வீட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கோம், இல்லை வெளியே கூட சுற்றிட்டு இருக்கோம். உலகத்திலே அதிகமாக வாழும் உயிரினம் எதுன்னு கேட்டிங்கன்னா எறும்பு தான் சொல்லி ஆகணும். எறும்பை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ பார்க்கலாம், மறக்காமல் பார்த்துக்கோங்க. எறும்பு ரொம்ப ரொம்ப அமேசிங்கான ஃபேக்ட்ஸ் தான் சொல்லி ஆகணும். பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் தூங்கவே தூங்காதாமா எறும்பு. பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான வகைகள் உண்டாமா.
சரி, அடுத்த ஃபேக்ட்ஸ் வச்சு பார்ப்போம். இதே எப்படி ரொம்ப நேரம் பேசக்கூடாது, அடுத்த ஃபேக்ட்ஸ் பார்க்கலாம். ஃபேக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அமேசிங் தான் சொல்லி ஆகணும். உங்கள்கிட்ட ஆல்கஹால் எங்கேயாச்சும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா அது தேன் இருக்குல்ல, தேனி தேனி மேலே கொஞ்சம் லைட்டாக ஊற்றி பாருங்களேன், அது அதுவே கொ கொட்டி அதே செத்துருமாமா. இது எப்படின்னு தெரியவே தெரில. இதை பற்றி ஒரு வீடியோ போடணுன்னா சொல்லுங்கள், மறக்காமல் மேக் பண்ணி போடுறேன் நான். உயிரினமாக பிறந்தால் எல்லாருமே தண்ணி குடிச்சு தான் ஆகணும். ஆனால் ஒரே ஒரு உயிரினம்னு பார்த்தீங்கன்னா தண்ணியே குடிக்கவே குடிக்காதாமா. அது என்னென்னு கேட்டிங்கன்னா பல்லி வீட்டு செவுத்துல தான் சுற்றிட்டு இருக்கும்ல, அது வாழ்நாளில் தண்ணியே குடிக்கவே குடிக்காதாமா, சாப்பிட மட்டும்தான் செய்யுமாமா. தண்ணியை குடிக்கவே குடிக்காதாமா. தண்ணியை தவிர தான் மிச்சம் எல்லாத்தையுமே சாப்பிடுமாமா. நத்தை பார்த்துருப்பீங்க. நத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். அது வாயில் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு பல் இருக்குமாமா, பல் வரிசைகள். முப்பது மின்முனி பூச்சி சேர்ந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மெழுகுபத்தி பற்ற வைப்போம்ல கரண்ட் இல்லாத சமயத்தில், நாற்பது மின்முனி சேர்த்து வச்சிங்கன்னா அது ஒளி தர அளவுக்கு இந்த மின்முனி பூச்சி ஒளி தருமாமா. தேனியும் சிங்கமும் ஒன்றுன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா காட்டுக்கு எல்லாமே ஆண் சிங்கம் தான் எல்லாம் பார்த்துக்கும், இல்லை அதே மாதிரி ஆண் தேன் தான் பார்த்துக்கும். இதுலேயே ஒரே ஒரு ஒத்துப்போ விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா சிங்கம் புலிலாம் பார்த்தீங்கன்னா வேட்டையாட பெண்ணை தான் அனுப்பும். அது போல் தான் தேனீக்கள் பார்த்தீங்கன்னா தேன் எடுக்க போகவே போகாதாமா, பெண் தேனியை தான் அனுப்புமாமா. ஆம்பளை தேனிலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டு தூங்கிட்டு தான் இருக்குமாமா. கொசு எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம நைட்டு தூங்குறப்ப வந்து டார்ச்சர் பண்ணிட்டு கடிச்சு வச்சுட்டு இருக்கோம். கொசுவில் பார்த்தீங்கன்னா எத்தனை வகைகள் இருக்குன்னு யாருக்காச்சும் தெரியுமா? ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட வகைகள் இருக்காமா கொசுக்கு பார்த்தீங்கன்னா. அதில் எந்தெந்த கொசு நம்மளை தினம் தினம் டார்ச்சர் பண்ணணும் நீங்களே யோசிச்சு பாருங்களேன். அட்டைப்பூச்சி எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம நம்ம தோல் மேலே வந்து நம்ம ரத்தத்தை குடிஞ்சு உறிஞ்சு உறிஞ்சு குடிச்சிட்டே இருக்கும்னு நினைப்போம். அது ஒரு டைம் குடிச்சுன்னா பார்த்தீங்கன்னா அந்த ரத்தம் ஒம்பது மாதத்துக்கு அது உணவே எடுக்கவே எடுக்காதாமா. அது பார்க்கறக்கே குட்டியாக இருக்குது. இப்போது அதிகபட்சம் ஒரு லிட்டரே உறிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோமே, அது ஒரு ஒம்பது மாதத்துக்கு தண்ணியே குடிக்கவே குடிக்காதாமா. ஃபேக்ட்ஸ் கேட்டிங்கன்னா நானே சாக்காயிட்டேன், நீங்களும் சாக்காயிருவீங்கன்னு நினைக்கிறேன். சிலந்தி வலை எல்லாத்துக்கும் தெரியும். அது பார்க்க ரொம்ப குட்டியாக இருக்கும், வீட்டு மூலையில் கட்டிகிட்டு இருக்கும். அது அதிகபட்சம் சிலந்தி வலையை எவ்வளோ தூரம் இருக்கும் தெரியுமா? ரெண்டாயிரம் மைல் வரை இருக்குமாமா. அது அதிகபட்சம் சிலந்தி வலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான நியூஸ் தான் சொல்லி ஆகணும். அடுத்த ஃபேக்ட்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா மண்புழு இருக்கும், அது மண்ணிலேயே தான் சுற்றிட்டு இருக்கும். அது எது மூலமாக சுவாசிக்கும், அது எப்படின்னு கேட்டிங்கன்னா அது தோல் மூலமாக தான் சுவாசிக்குமாமா. ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் சில பேர் அருவருப்பாக பார்ப்பாங்க அதை. அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம் தான் சொல்லி ஆகணும். அது எப்படி சுவாசிக்கும்னு பார்த்தீங்கன்னா தோல் மூலமாக தான் சுவாசிக்கும். வண்ணத்து பூச்சி இருக்குல்ல, பட்டர்ஃப்ளை, அது பார்த்தீங்கன்னா சுவை அறியும் திறன் மூக்கை வச்சு பண்ணாதாமா. பின்னங்கால் இருக்குல்ல, அது பின்னங்கால் மூலமாக தான் ஸ்மெல்லிங் சென்ஸ் அறியுமாமா. என்ன சுவை, எப்படி இருக்குது வாசம், அதெல்லாம் அறியுமாமா. ரொம்ப ரொம்ப அமேசிங்கான ஃபேக்ட் தான் சொல்லி ஆகணும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த ஃபேக்ட்ஸ்குள்ளே போகலாம். தேல்னா என்ன, தேளுக்கு கொடுக்கு இருக்கும் அதெல்லாம் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் ரொம்ப ரொம்ப சோகமான ஃபேக்ட் தான் சொல்லி ஆகணும். ஆஸ்திரேலியாவில் இருக்க தேன்லாம் இருக்குல்ல, அதுக்கு கொடுக்கே கிடையாதாம்மா. என்னென்னு நினைக்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேள் தான் எல்லா கொடுக்கு இருக்குன்னு நினைப்போம். ஆனால் ஆஸ்திரேலியா மட்டும் பார்த்தீங்கன்னா தேளுக்கு கொடுக்கு கிடையாது. ரொம்ப ரொம்ப சோகமான ஃபேக்ட்ஸ் தான் அது. ஏன் பார்த்துருப்பீங்க எல்லாத்தையுமே. இப்போ ரீசெண்டாக கூட ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளே வந்து பணத்தெல்லாம் சாப்பிட்டு போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சோகமான ஃபேக்ட்ஸ். கரையானில் பார்த்தீங்கன்னா எத்தனை இனங்கள் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட இனங்கள் கரையானில் மட்டும் இருக்காமா.
பயங்கரமான ஃபேக்ட்ஸ் தான் சொல்லி ஆகணும். ஈக்களை பற்றி ரொம்ப ரொம்ப சோகமான ஃபேக்ட்ஸ் தான் சொல்லி ஆகணும். ஈ பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலு நாள் மட்டும்தான் வாழுமாமா. ரொம்ப ரொம்ப சோகமான ஃபேக்ட் தான் நினைக்கிறேன். அது யாரும் ஈயை பார்த்தா தயவு செஞ்சு அடிக்காதீங்க. வாழ்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போட்டோம் அது. ஏன்னா பதினாலு நாள் தான் உயிர் வாழணும்னு பார்த்துக்கோங்க. ஃபேக்ட்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன், எறும்பு பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்து சாவர வரைக்கும் தூங்குறதே கிடையாதாம்மா. ரொம்ப ரொம்ப அமேசிங்கான ஃபேக்ட்ஸ் தான் நினைக்கிறேன். சொல்ல போகிற ஃபேக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா மீனும் நான் ஜாயின் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பூச்சி டாப்புக்கு எடுத்து மீனையும் ஜாயின் பண்ணிக்கலான்னு இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா மீன்களுக்கும் பூச்சிக்கும் பார்த்தீங்கன்னா கண் இருக்குல்ல, கண் இருக்கும், கண்ணுக்கு மேலே இமைகள் இருக்குல்ல மனிதர்களுக்கு, அது மாதிரி இமைகள் பூச்சிகளுக்கும் மீன்களுக்கும் கிடையவே கிடையாதாம்மா. ரொம்ப ரொம்ப சோகமான ஃபேக்ட்ஸ் தான் சொல்லியாகணும். கரப்பான்பூச்சி பார்த்தீங்கன்னா அதை தலையை மட்டும் எப்படியாச்சும் வெட்டிக்கோங்களேன். ஏன் வெட்ட சொல்ல நினைக்கிறீங்க? அந்த கரப்பான்பூச்சி தலையை வெட்டினக்கப்புறம் அது ஒம்பது நாள் உயிரோடு வாழுமாமா, அதுக்கப்புறம் பசியால் இறந்துருமாமா. அதுக்குன்னு நான் சொல்கிறேன்னு சொல்லி கரப்பான்பூச்சியை வெட்டிடாதீங்க. இது போல் எக்கச்சக்கமான ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு நான் ரொம்ப ரொம்ப எடிட்டிங் கஷ்டப்பட்டுருக்கேன். நான் மொக்கையாக எடிட் பண்ணிட்டு நான் இவ்வளோ சீன் போகிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு எடிட் பண்ண அவ்வளோக்கா தெரியாது. இதே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எடிட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்புறம் நான் போய் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for watching.